தொடர்ந்து வினோத உடை போட்டியில் தனி போட்டியாளர்களுக்கான மதிப்பீட்டாளர்களாக எமது பாடசாலையின் பழைய மாணவர் சங்கத்தினுடைய பொருளாளர் திருசேனா கிரிஷாந்த் அவர்களையும் சாந்தபுரம் கலை
வந்து அமர்ந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம்.
நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே வெற்றி பீடம் வருகின்ற மாணவர்கள் நீங்கள் வெற்றி பீடத்தில் இருக்கும் வெற்றி சான்றுகளை வழங்கி கௌரவித்த
உங்களை பற்றி எதுவும் சொல்ல இருக்கா? நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
பாண்டிய நாட்டில்.
ஓகே, உங்களோட இந்த என்ன இதை வெளிப்படுத்த விரும்புகிறீங்க? ஓகே, நன்றி.
மாற்றத்தை ஏற்படுத்துகின்றோம். அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. தான் கற்பித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்க வேண்டும் என்கின்ற மகிழ்ச்சியோடு பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றோம். தான் பாடசாலை
தொடர்ந்து 20 வயது பிரிவு தட்டறிதல் போட்டியில் வெற்றி பெற்ற பெண் வீராங்கனைகளுக்கான வெற்றி சான்றிதழ்கள் இங்கே வழங்க காத்திருக்க
வருடாந்த இல்லமை திறனாய்வு போட்டி நிகழ்வில் தற்பொழுது மைதானத்திலே பல வினோத உடை போட்டியாளர்கள் பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
100 மீட்டர் ஓட்டமும் 18 வயது ஆண் பெண் மாணவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டமும் இங்கே இடம்பெற காத்துக் கொண்டிருக்கிறீர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து நாங்கள் வெற்றி பீடம் அழைக்க இருக்கின்ற வீராங்கனைகள் அவர்கள் முதலாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார். அவரையும் வெற்றி பீடம் அழைத்து நிற்கின்றோம்.
இலங்கை வங்கியினுடைய கனிஷ்ட நிறைவேற்று உத்தியோகத்தர் முகமது அக்பர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
தொடர்ந்து 16 வயது பிரிவு
பலத்த கரகோஷம் தெரிவித்து அந்த வீரர்கள் முடிவிடத்தை நோக்கி விரைந்து செல்வதற்கு வாய்ப்பு அமைத்துக் கொடுப்போம். பிரதி அதிபருமான இன்றியமையாத ஒன்று. வெற்றி சான்றிதழை வழங்கி கௌரவித்த கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் நிலையத்தினுடைய
முதலாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார் அக்கிராச நிலத்தைச் சேர்ந்த கவினையா. இவர்களை நேரம் தாழ்த்தாது வெற்றி
பெற்றோர்களுக்கான போட்டி நிகழ்வில் பங்கு பெற்றிருந்த பெற்றோர்கள் ஆரம்ப ஸ்தானத்திற்கு வருகிற விளையாட்டுக் குழுவினுடைய செயலாளரும் உடற்கல்வி ஆசிரியருமான மலரவன் சார் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். பெற்றோர்கள் ஆண்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வெற்றி பீடம் வருகின்றிருக்கின்ற வீராங்கனைகளுக்கான வெற்றி சான்றிதழை வழங்கி கௌரவிக்குமாறு எமது
வெற்றி சான்றிதழை வழங்கி வைக்குமாறு எமது பழைய மாணவர் சங்க செயலாளர் கீர்த்திகன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். எஸ்.
தொடர்ந்து பெற்றோர்களுக்கான போட்டி சாலையினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு வழிகளில் பங்காற்றுகின்ற செல்லத்துரை நிதர்சன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தொடர்ந்து 18 வயது பிரிவு 200 மீட்டர் ஓட்ட போட்டியில் பங்கு பெற்றிய வீரர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் மூன்றாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார்.
வெற்றி சான்றிதழை வழங்கி கௌரவிக்குமாறு எமது வித்தியாலயத்தின் பழைய மார்படுத்தி மைதானத்திற்கு அனுப்பி வைக்குமாறு இல்ல பொறுப்பாசிரியர்களை வேண்டிக் கொள்கின்றோம்.
தனதாக்கிக் கொண்ட பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த தமிழினி, மூன்றாம் இடத்தை தனதாக்கிக் கொண்ட எல்லாளன் இல்லத்தைச் சேர்ந்த மகிஷா ஆகிய வீராங்கனைகளை நடைபெற இருக்கின்ற அஞ்சலோட்ட போட்டியினுடைய சுவட்டொழுங்குகள் உள்ளிருந்து வழியாக EP.
தொழில் பயிற்சி பரிசோதகருமான சேனா பார்ப்போம்.
தொடர்ந்து 18 வயது பிரிவு தட்டறிதல்.
கௌரவிக்குமாறு எமது வித்தியாலயத்தினுடைய முன்னினால் பெற்றோரும் நலன் விரும்பியுமான பூலோகநாதன் ஐயா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். அற்புதமான முறையில் அங்கே கயிறு இழுத்தல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு இல்லங்களும் அங்கே இல்ல பொறுப்பாசிரியர்கள் உற்சாகம் ஊட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சான்றிதழை வழங்கி கௌரவித்த கந்தசாமி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் சான்றிதழுக்காக வெற்றி கூடம் வருகின்ற மாணவர்கள் வெற்றி கூடத்தில் தரித்திருக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். இரண்டாம் சுற்றிலும் தயவு செய்து
ஆண்களுக்கு நிகரானவர்கள் பெண்கள். அந்த வகையில் பெண்களும் சளைத்தவர்கள் அல்ல என்று தங்களுடைய எல்லாளன் அணியினர் தங்களுடைய வெற்றியை நிலைநிறுத்தி இருக்கின்றனர்.
வெற்றி பீடம் வருகின்ற மாணவர்கள் உங்களுடைய நிலைக்கு ஏற்ற வகையில் வெற்றி பீடத்தில் நிற்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. எங்களுடைய தயவு செய்து அன்புக்குரிய பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி நில்லுங்கள். அப்பொழுதுதான் போட்டியினுடைய முடிவுகளை சிறப்பாக
ஆம், இரண்டாம் முறையும் தங்களுடைய வெற்றியை நிலை
ரத்து செய்யப்படும். எனவே மிக விரைவாக பெற்றோர்கள் உங்களுடைய பெயர்களை தனிகராஜ் ஆசிரியரிடம் பதிவு செய்து கொள்ளுங்கள். சான்றிதழை வழங்கி கௌரவித்த பூலோகநாதன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நான் நினைக்கின்றேன், சிவப்பு அணி தற்பொழுதும் புள்ளியிலே முன்னிலை இருக்கின்றது. கயிறு
சேர்ந்த ஆர் துலக்ஷன் ஆகிய வீரர்களை வெற்றி பீடத்திற்கு காலம் தாழ்த்தாது விரைந்து வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அற்புதமான முறையில் அங்கே கயிறு இழுத்தல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று இங்கு எங்களுடைய பழைய மாணவரும் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியினுடைய ஆசிரியருமான தனிகராஜ் சேரனுடைய முகத்திலே வாட்டம் தெரிகின்றது. எந்த பெற்றோரும் பதிவினை பெயர் குறிப்பிடப்பட்ட வீராங்கனைகள் நீங்கள் வெற்றி கூட வருகை தராத பட்சத்தில் ஏனைய வீராங்கனைகளை நாங்கள் அழைக்க இருக்கின்றோம். எனவே காலம் தாழ்த்தாது விரைந்து வருகை தாருங்கள். கடுமையான போட்டி பார்ப்போம். இரண்டு அணிகளும் சளைத்த அணிகள் அல்ல. அங்கே பொறுப்பாசிரியர் முன்னிலே இருந்து வானுக்கு பறப்பது போல் நிற்கின்றார். பார்ப்போம். விடமாட்டார், விடமாட்டார், சேர் எப்படியும் விடமாட்டார். பார்ப்போம். ஆமாம், வெற்றியை தனது அணிக்கு பதிவு செய்வதற்கு தன்னுடைய
கொண்டுள்ளார் எல்லாளன் இல்லத்தைச் சேர்ந்த துளக்சன். இரண்டாம் இடத்தை
14 வயது பிரிவு மாணவர்களுக்கான தட்டறிதல் போட்டியில் வெற்றியீட்டிய முதலாவது இடத்தை தனதாக்கிக் கொண்ட பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த என் விதுஷன், இரண்டாவது இடத்தை தனதாக்கிக் கொண்ட பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த எஸ்.
பங்கு பற்றிய வீரர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் முதலாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார் சுதர்ஷன், பண்டாரவன்னியன் இல்லத்தைச் சேர்ந்த சுதர்ஷன். இரண்டாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார் சங்கிலியன் இல்லத்தைச் சேர்ந்த மயூரன். மூன்றாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார் அக்கிராசன் இல்லத்தைச் சேர்ந்த மதுஷன். இவர்களை உடனடியாக வெற்றி பீடத்திற்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கே இரண்டு வீராங்கனைகள் பாருங்கள், வயது கடந்தாலும் வேகம் குறையும். வெற்றி சான்றிதழை வழங்கி கௌரவிக்குமாறு நமது பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய உறுப்பினர் புஷ்பகாந்தன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
தொடர்ந்து 18 வயது பிரிவு குண்டு போடுதல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய வீராங்கனைகளுக்கான வெற்றி சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் முதலாம் இடத்தை
பாடசாலை அபிவிருத்தி உறுப்பினர் பிரபல வர்த்தகர் ஐயனா வதனகாந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வெற்றி பீடம் அழைத்த மாணவர்களை காலம் தாழ்த்தாது வெற்றி பீடம் வருகை தருமாறு வேண்டிக் கொள்கின்றோம். வெற்றி பீடம் வருகை தந்த மாணவிகள் தயவு செய்து வெற்றி பீடத்தில் நீங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இல்ல நோய்கள் திறனாய்வு போட்டி நிகழ்வில் தற்பொழுது நாங்கள் ஒரு அற்புதமான முடிவு தர காத்திருக்கின்றோம். நீங்கள் கரங்களிலே பற்றிக் கொள்ளுங்கள். பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய உறுப்பினரும் பிரபல வர்த்தகருமாக இருக்கின்ற வையனா வதனகாந்தன் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். தனிகராஜ் சார் அவர்கள் ஒவ்வொருவராக இணைத்துக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அவர் போட்டியை நடாத்தாமல் விடமாட்டார். பார்ப்போம்.
தொடர்ந்து 16 வயது பிரிவு 200 மீட்டர் ஓட்ட போட்டியில் பங்கு பற்றிய வீராங்கனைகளுக்கான வெற்றி சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் மூன்றாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார் புசாங்கனி, இரண்டாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டுள்ளார் பண்டாரவன்னிய நிலத்தை.
தொடர்ந்து பரிசில் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இல்ல பொறுப்பாசிரியர்கள் உங்களுடைய மாணவர்களை இல்லத்திலிருந்து அழைத்து வந்து இந்த அரங்கு வெற்றி சான்றிதழ் வழங்கி கௌரவித்து சாந்தபுரம் கலைமகள் வித்தியாலயத்தினுடைய ஆசிரியை சானா கமலாதேவி ஆசிரியர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இவர்களை வெற்றி பீடத்தில் நிற்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். வெற்றி பீடம் வருகின்ற மாணவர்கள் தயவு செய்து வெற்றி பீடத்திலே நிற்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
800 மீட்டர் போட்டியில் வெற்றியீட்டிய வீரர்களுக்கான சான்றிதழ்களை வழங்க காத்திருக்கின்றது. அந்த வகையில் மூன்றாம் இடத்தை தனதாக்கிக் கொண்ட எல்லாளன் இல்லத்தைச் சேர்ந்த எஸ் தனியன், இரண்டாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டிருக்கின்றார் அக்கிராசன் இல்லத்தைச் சேர்ந்த பி விதுஷன், முதலாம் இடத்தை தனதாக்கிக் கொண்டிருக்கின்றார் எல்லாளன் இல்லத்தைச் சேர்ந்த கே கேதிஷன்.
அங்கே வீரர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வயது நான் நினைக்கின்றேன் 40 கடந்திருக்கும். இருந்தாலும் அவர்களுடைய 50 கடந்திருக்கிறது. நாங்கள் தவறாக குறிப்பிடக்கூடாது. 40.